Hello friends, welcome to Vinu Garden. உங்கள் ரோஜாப்பூ செடியில் நிறையா பூக்கள் பூக்க நான் ஒரு பெஸ்ட் லிக்விட் ஃபர்டிலைசர் தான் இந்த லாங் வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ண போகிறேன். அது எப்படி கொடுக்கணும், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன லிக்விட் ஃபர்டிலைசர் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் கிச்சனில் நிறைய காய்கறி கழிவுகள் வந்து நீங்கள் கீழே வேஸ்ட்டாக தூக்கி போடுவீங்க. அதை தூக்கி போடாமல் ஒரு பெரிய வந்து பக்கெட்டில் வந்துட்டு அதை போட்டு வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டே வாங்க. அது கூடவே டீ தூள், அதுக்கப்புறம் நம்ம எல்லா வகையான உரமும் அதிலே நம்ம வந்து இது பண்ணலாம். டீ தூளும் ஒரு பெஸ்ட்டு வந்து ரோஜாப்பூ செடிக்கு நல்லாவே வந்து மொட்டுக்கள் வைக்கும். இந்த மாதிரி எல்லா வகையான வேஸ்டேஜையுமே ஒரே பக்கெட்டில் தண்ணி ஊற்றி கலெக்ட் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் ஒன் வீக் கழித்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் எல்லாத்தையுமே அந்த வேஸ்டேஜெலாம் தூக்கி டஸ்ட்பின்லேயே போட்டுருங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு மாஸ் குவான்டிட்டியில் வந்து வாட்டர் கிடைக்கும். அதை கூட பத்து லிட்டர் தண்ணியில் கலந்துக்கோங்க எல்லா செடிக்கும் கொடுக்கறதுக்கு. ஒரு மக்கு போல் எல்லா செடிக்கும் நீங்கள் ஊற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே அது வந்து பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து வெஜிடபிள் வேஸ்ட் மட்டும் இல்லாமல் எல்லா வகையான வேஸ்ட்டும் இதிலே வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுட்டு கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Vinu Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.